வணக்கம். இன்றைய அதிகாரம் 91, பெண் வழி சேறல். மனை விழைவார் மாண் பயன் எய்தார் வினை விழைவார் வேண்டாப் பொருளும் அது. மனை விழைவார் மனைவியை மிக விரும்பி ஒழுகுபவர். மாண் சிறந்த பயன் அறம் எய்தார் அடையார் வினை விழைவார் செயல் நாட்டம் கொள்வார். வேண்டாப் பொருளும் விரும்பாத பொருளும் அது அது. மனைவியின் ஏவல் படி நடந்து கொள்பவர் அறம் பொருள் ஆகியவற்றின் பயன்களை அடைய மாட்டார். செயல் நாட்டமுடையோர் வேண்டாததும் அதுவே. பேணாது பெண்வழியார் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணு தரும். பேணாது காவாது பெண் மனையாள் விழைவார் விரும்புபவன் ஆக்கம் செல்வம் பெரியதோர் பெரியதான ஒன்று. நாணாக வெட்கமாக நாணு வெட்கம் தரும் கொடுக்கும். நன்னெறிகளைப் பேணாது காம விழைவின் பொருட்டு பெண்ணை விழைபவன் ஆயின் அவன் பெற்றிருக்கும் ஆக்கமானது பெரியதோர் நாண வேண்டிய நாணத்தைத் தரும். இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணு தரும். இல்லாள்கண் மனைவியிடத்தில் தாழ்ந்த பணிவு போக்கு இயல்பு இன்மை இயல்பற்ற தன்மை எஞ்ஞான்றும் எப்போதும் நல்லாருள் பெரியாருடைய நாணு வெட்கக்கேடு தரும் கொடுக்கும். மனைவியிடத்து அடங்கி அவள் சொல்படி தாழ்ந்து நடக்கும் இயல்புடைய தாழ்மையான ஒரு ஆடவனுக்கு எக்காலத்திற்கும் நல்லோர் முன்னணியில் நாணுதற்குரிய செயலாகும். மனையாளை அஞ்சும் மறுமையிலாளன் வினையாண்மை வீறு எய்தல் இன்று. மனையாளை மனைவியை அஞ்சும் அஞ்சும் மறுமையிலாளன் இறப்பிற்குப் பின் புகழ் இல்லாதவன். வினை செயல் ஆண்மை ஆளும் தன்மை வீறு சிறப்பு எய்தல் இன்று பெறுதல் இல்லை. மனைவிக்கு அஞ்சி வாழ்ந்து இம்மை மறுமை பயனை அனுபவிக்க இல்லாதவன் தான் செய்யும் செயல் எதிலும் ஆண்மையை வெளிப்படுத்தும் வீரத்தின் பெருமையை பெற்றுவிட முடியாது. இல்லாளை அஞ்சுவான் அஞ்சுமற்று எஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். இல்லாளை மனைவியை அஞ்சுபவன் அஞ்சுவான் அஞ்சும் அஞ்சுமற்று எஞ்ஞான்றும் எப்போதும் நல்லார்க்கு பெரியார்க்கு பெரிய நன்மையானவை செயல் செய்தல். எந்த செயல் செய்வதற்கும் தன் மனைவியை பார்த்து அஞ்சப்படுபவன், தன் மனைவியை பார்த்து அச்சப்படுபவன் எஞ்ஞான்றும் தான் தேடிய பொருளை கொண்டு தான் விரும்பியபடி நல்லவர்களுக்கு நன்மை செய்ய அஞ்சுவான். இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார்தோள் அஞ்சுபவர். இமையாரின் கண்களை இமைக்காத தேவர்களைப் போல வாழினும் வாழ்ந்தாலும் பாடு பெருமை இலரே இல்லாதவரே. இலாள் மனைவி ஆமையார் மூங்கில் அழகு போல தோள் அஞ்சுபவர் மனையாள் அஞ்சுபவர். அழகிய மூங்கிலைப் போல உள்ள மனைவியின் தோள்களில் மீதுள்ள மயக்கத்தின் காரணமாக அவளுக்கு அஞ்சி நடப்பவர் வானத்து தேவர்கள் போன்று மேலான வாழ்க்கை வாழ்ந்தாலும் பெருமை இல்லாதவரே. பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து. பெண் மனையாள் ஏவல் ஏவிய செய்து செய்து ஒழுகும் நடக்கும் ஆண்மையின் ஆண் தன்மையை காட்டிலும் நாணுடைய பெண்ணே பெண் தன்மையே பெருமை மேம்பாடு உடையது. மனைவியின் ஏவல்களை செய்து ஒழுகும் ஒருவனின் ஆண்மையை விட நாணத்தை உடைய பெண்மையே பெருமை உடையதாகும். நட்டார் குடைமுடையார் நன்றுற்றால் நன்னுதலால் பெட்டாங்கு ஒழுகுபவர். நட்டார் நண்பர்கள் குறை உற்ற குறை முடியார் நிறைவேற்ற மாட்டார். நன்று நன்மை ஆற்றார் செய்ய மாட்டார். நான் நல்ல நன்முதலால் நெறிவுடையால் பெட்டாங்கு விரும்பி ஒழுகுபவர் நடந்து கொள்பவர். அழகிய நெறிவினையுடைய மனைவியின் விருப்பப்படி ஒழுகுபவர் தான் நண்பர்களின் குறைகளை நிறைவேற்றி வைக்க மாட்டார். நன்மை தரும் அறச் செயல்களையும் செய்ய மாட்டார். அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண்ணியவள் செய்வார் கண்ணில். அறவினையும் அறச்செயலும் ஆன்ற அமைந்த பொருளும் உடைமையும் பிற பிறவியாகிய வினையும் செயலும் பெண் மனையாள் ஏவல் ஏவிய தொழில் செய்பவர்கண் செய்ய மாட்டு இல் உளவாக. மனைவியின் ஏவலை செய்பவரிடத்தில் அறச்செயலும் அதற்கு தேவையான பொருள் ஈட்டும் முயற்சியும் மற்றைய இன்பச் செயல்களை செய்யும் திறனும் இல்லை. என் சேர்ந்த நெஞ்சத்து இடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதமையில். என் சேர்ந்த ஆராயும் எண்ணம் கொண்ட நெஞ்சத்தின் மன உறுதி உடையவர்க்கு எஞ்ஞான்றும் எப்போதும் பெண் சேர்ந்தாம் மனையாள் அடையும் பேதமை அறிவு திறமை இல்லை. எதையும் ஆராய்ந்து அறியும் மன உறுதி உடையவர்களுக்கு எஞ்ஞான்றும் மனைவியின் ஏவல் அடிபணியும் திறமையை இல்லையாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.